யோ அக்ரி உதவாதாலே நீ இதெல்லாம் கூட இப்போ என்ன உனக்கு வீடியோன்னு கேட்குறேன். யோ இதெல்லாம் ரசிக்க மாட்டேன்.
இந்த மலை தான் இன்னைக்கு ஏற போகிறோம்.
அங்கிருந்து வெட்டி எப்படி இருந்தா இறங்கணும். யோ அக்ரி ஆளுங்களாங்கிறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு மலை ஏற போகிறோம்.
ஐயோ டிக்டாக் பைப்பு பரவாயில்ல, யூடியூப் பைப்னா
சுண்ணாம்பு பாறைகள்.
மிக அதிக கிளைகள் கொண்ட மரம் ஒன்று இருந்தது. இப்போ அழகை பாருங்கள்.
அப்படியே மேலே ஏறி போனோம் நாங்கள்.
வெறுங்காலில் ஏறி போகிறோம். ஃபுல்லாக மலை, பாதி மலை ஏறி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது.
இந்த வழியாக இப்படி தான் நாலு காலில் தான் நடந்து போக முடியும். முள்ளுகள்லாம் நிறையா இருந்தது.
கா கீழே எல்லாம் எவ்வளோ முள் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் வெறுங்காலில் தான் நடந்து போகிறோம்.
ஆமாம், இருந்தாலும் எங்களுக்கு எதுவுமே போகாது.
இந்த இப்படி யாருனே வா.
இது கொக்கி முள், அதனால தான் அப்படி போகிறோம். பாருங்கள், சட்டையில் மாட்டியிருக்கோம். அப்படியே உட்காந்துருவோம். அது கொக்கி முள் மாட்டிச்சுனாவே சட்டை நம்ம எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இந்த இங்கே பாருங்கள், ஒரு குரங்கு உக்காந்து கொண்டு இருக்கிறது.
ஐயோ, வெப்பன் வந்து போச்சு.
இது மேலே ஏற போகிறோம். இப்போது எந்த வழியும் இல்லை, அப்படியே கல்லை பிடிச்சினே மேலே ஏறுறோம். டக் டக்குன்னு இப்போ அந்த குகை உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
What is this?
இது கூண்டு கட்டியிருக்கு.
இது இல்லை, ஒன்றும் இல்லை. வாங்க போயிட்டு கொண்டே இருப்போம், போய்கொண்டே இருப்போம்.
இதெல்லாம் இதில் ஏறவே முடியாது அடுங்குதே. வேறு வழி எங்கன்னா பாருங்க ஜி, நழுகுது ஒரு பக்கம். ஐயோ அடி விழுந்து போச்சு.
இந்த பாறையினுடைய செங்குத்தை பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஹைட்லேருந்து இறங்கி ஏறி வந்துருக்குறோன்னு பாருங்கள். இதை பிடிச்சி ஏறிக்கிறேன். இந்த குகையுள்ள இப்போ போய்க்கிறோம், போய்கொண்டே இருக்கோம். என்ன இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். பெரிய கல், எவ்வளோ பெரிய கல் பாருங்கள்.
இங்க என்ன இருக்கிறது? இது வழியாக மேலே ஏற முடியுமான்னு ட்ரை பண்ணுறோம். இருட்டாக இருக்குது, லைட் போடுற இருங்க.
ஃபோனோட ஃபோக்கஸ் அவ்வளோதான் இருந்தது. உள்ளே போன முன்னோர்களுடைய பானை ஓடுகள் வாழ்ந்திருக்கான அடையாளம் இருந்தது.
ஒரே ஒரே ஆங்கிள்லடா.
பானை ஓடுகள் இருந்தது. அப்புறம் அவங்க எழுதி வச்ச ஓவியங்கள்லாம் இருந்தது. ஆனால் ஓவியங்கள் அவ்வளோவா தெரியல.
இங்கே பாருங்க, இங்கே யாரும் வராத இடத்துல ஓடுங்க தான் இருக்குது. நோண்டு
இப்போ பாறை ஓடுகள் தெரிகிறதா?
என்ன
நல்லா சுட்ட பானை ஓடு தான்.
பழங்காலத்து ஓடுகள்,
எப்படியும் குறைஞ்சது ஒரு ஐநூறுலேருந்து அறநூறு வருடங்கள் ஆகியிருக்கும். அதுக்கு முன்னே வாழ்ந்தவர்களுடைய இடமா இருந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. நாங்கள் நோண்டி பார்த்தோம், ஒன்றும் கிடைக்கல. வேறு எதுவும் இல்லை, அதில் ஒன்லி பானை ஓடு மட்டும் இருந்தது.
பழங்காலத்து ஓடுகள் இந்த குகைக்குள்ளே இருந்திருக்கு. இன்னும் கீழாட்டுங்குது
எதுவும் கொண்டு தான்
எலும்பு கூட
தெரியல.
முழு சைடு அப்படியே. ஏய் பானையை உடைக்காத, உடைக்காதடானா உடைக்கிறான் பாரு. எடு அது, அந்த பானை எடு கொடு.
சுட்ட பானைகள் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம் நாங்கள். இந்த குகையுள்ளே எப்படி பானை வந்திருக்குன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. டைட் எடுது. நிறைய பானை ஓடுகள் கிடைக்கிறது. ஒரு காலத்தில் இங்கே சாராய சாராய பானைகள் இங்கே பதுக்கி வைத்திருக்கலாம்.
தள்ளட்டுமா அந்த கல்?
இது தலை
மேலே கொகை கொகை சாஞ்சிரு போகுது.
ஒன்று சாய
என்ன புஷ்ஷுன்னு வந்துட போகுது.
இது தங்க புதையல் கிடைத்திருக்கா? ஃபுல் எங்களுடைய முதல் மலையினுடைய சிகரம். ஆ ம் நீ கீழே வந்துடாதா, போடு கரெக்டாக கீழே போய் வந்துடுது. ம் ஆ எவ்வளோ பெரிய பாறை பாருங்கள். தேன் கட்டியிருக்கு, தெரியுதா?
ஃப்ரெண்ட்ஸ், ஏறுறது கொஞ்சம் ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இறங்குறது தான் பெரும் கஷ்டமாக இருக்குது. எப்படி இறங்க போகிறோம்னு தெரில. எவ்வளோ கஷ்டம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏறி ஏறி வர்றது கூட ஈஸி, ஆனால் இறங்கி வர்றது தான் பெரும் கஷ்டம்.